கௌமார மடாலயம் சிரவையாதீனம் முனைவர் தவத்திரு ராமானந்த குமரகுருபர அடிகள் பெருந்தகை அவர்களை அருள் உரை வழங்க வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அகில இந்திய தமிழ்ச்சங்க பேரவையினுடைய தலைவர் துரைசாமி ஐயா அவர்களே, ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் சங்க இலக்கியங்களுக்கு பின்னால் நம்முடைய ஆழ்வார்களும் நாயன்மார்களும் அருணகிரிநாதரும் வள்ளல் பெருமானும் இப்படி வண்ணச்சரபரும் போன்ற பல சான்றோர் பெருமக்கள் எல்லாம் தோன்றி தமிழை வளர்த்த பெருமைக்குரியதாக இருப்பது இந்த தமிழினுடைய சிறப்பை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். திருச்சிற்றம்பலம். விழிக்குத் துணை திருமென்மலர்பாதங்கள், மெய்மைகுன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிருதோளும் பயந்ததனை வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடமும் மயூரமுமே. எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகிய தண்டமிழ் கடவுள் தண்டாயுதபாணி கடவுளுடைய திருவருளையும் சிரவை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் திருப்பெருந்திரு ராமானுசனுடைய குருவர்களையும் மனமை மொழிகளால் வாழ்த்தி வணங்கி, சோழவள நாட்டிலே கடந்த 2 நாட்களாக அனைத்திந்திய தமிழ்ச்சங்க பேரவையும் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகமும் இணைந்து நடத்துகின்ற தமிழ்க்கூடல் மாநாடானது சீரோடும் சிறப்போடும் நேற்று தொடங்கி பல அமர்வுகளெல்லாம் நிறைவுற்று இப்பொழுது மாநாட்டினுடைய நிறைவு விழாவிலே நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த இனிய விழாவிற்கு தலைமையேற்றோர் சிறந்த ஒரு உரையாற்றியிருக்கின்றேன். நம்முடைய பாராட்டுதலுக்கும் அன்புக்கும் உரிய அகில இந்திய தமிழ்ச்சங்க பேரவையினுடைய தலைவர் துரைசாமி ஐயா அவர்களே, இந்த பல்கலைக்கழகத்தினுடைய பொறுப்பு துணைவேந்தர் பாராட்டுக்குரிய சங்கர் ஐயா அவர்களே, வரவேற்புரை நல்கியிருக்கின்ற பாராட்டுக்குரிய அகில இந்திய தமிழ்ச்சங்க பேரவையினுடைய ஆலோசகர் குமணராசன் ஐயா அவர்களே, இங்கு கருத்துரை வழங்க இருக்கின்ற நம்முடைய பாராட்டிற்குரிய சூலூர் பாவேந்தர் பேரவையினுடைய நிறுவனர் புலவர் செந்தலை கௌதமன் அவர்களே, இங்கு நன்றியுரையாற்றியிருக்கின்ற இதனுடைய பேரவையினுடைய பொதுச் செயலாளர் முத்துராமன் அவர்களே, மேடையில் இருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, இங்கு பல்வேறு மாநிலங்களிலே இருந்து வந்திருந்து சிறப்பித்திருக்கின்ற தமிழ் சான்றோர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவருக்குமுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த தஞ்சை பல்கலைக்கழகத்திற்கு எங்களுடைய திருமடத்திற்கு ஒரு நீண்ட நெடிய ஒரு தொடர்புடையது. 30-35 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பல்கலைக்கழகத்தோடு திருமடத்திற்கு ஒரு நீண்ட தொடர்புடையது. எங்களுடைய ஆதீன புலவர் நாகராஜன் ஐயா அவர்கள் இந்த பல்கலைக்கழகத்திலே சுவடியல் துறையிலே பல ஆண்டுகள் பணியாற்றியிருக்கின்றார்கள். அதன் பின்பு கடந்த 25 ஆண்டுகளிலே எங்களுடைய திருமடத்தில் 5 கருத்தரங்கள் நடைபெற்றது. அந்த கருத்தரங்கள் பெரும்பாலும் தஞ்சை பல்கலைக்கழகத்தினோடு இணைந்து, குறிப்பாக சுவடியல் துறையோடு இணைந்து நடந்தது என்றால் அது இந்த பல்கலைக்கழகத்திற்கும் ஏதோ எங்களுடைய கௌமார மடாலயத்திற்கும் ஏதோ ஒரு விட்டகுறை தொட்டகுறை என்று சொல்லுவார்கள், அந்த ஒரு தொடர்பு இருந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த பல்கலைக்கழகத்திலே ஒரு நடமாடுகின்ற ஒரு நூலகம் இருந்திருக்கின்றது. இந்த மாட்டு வண்டி என்று சொல்லுவார்கள். அந்த மாட்டு வண்டி இங்கே போனீங்கன்னா அங்கே உள்ள பார்க்கலாம். அந்த அதனுடைய பெரிய கட்டுரையும் கூட சென்ற ஓரிரு மாதங்களுக்கு முன்பு சமீபத்திலே நாளிதழிலே வந்திருந்தது. தினமணியோ அல்லது இந்து தமிழிசையிலோ வந்திருந்தது. இந்த பகுதியிலே அந்த காலத்திலேயே நடமாடுகின்ற நூலகமாக அது செயல்பட்டு இருக்கின்றது என்று அதில் எழுதப்பட்டிருக்கின்றது. அதற்கு பெயர் கௌமார நடமாடும் நூலகம். எப்படி கௌமாரம் என்று வந்ததுன்னு தெரியாது. ஆனால் எங்களுடைய மடம் கௌமாரம், கௌமாரம் என்றால் முருகனுடைய பெயரை தாங்கியது. ஆனால் இங்கு இருக்கின்ற அந்த நூலகத்திற்கு, அந்த நடமாடுகின்ற அந்த வண்டிக்கு பெயர் கௌமாரம் நடமாடும் நூலகம். ஆகவே இந்த மாநாடு சென்ற ஆண்டு தமிழ் கூட்டமைப்பினுடைய மாநாடும் இங்கே இதே அரங்கத்திலே சிறப்பான முறையிலே நடைபெற்றது. நம்முடைய மேனாள் துணைவேந்தர் ஸ்ரீ சுப்பிரமணிய ஐயா அவர்களை சிறப்பான முறையில் இங்கு நடத்திய பெருமைக்குரியவராக திகழ்ந்தார்கள். இங்கு தலைமையுரையிலே ஐயா துரைசாமி ஐயா சொன்னது போல அவர்களுக்கு புவனேஸ்வரிலே இருந்து வந்து இங்கு வந்த பொழுது எங்களோடெல்லாம் தொடர்பு கொண்டு தமிழகத்தில் இருக்கின்ற எல்லா அமைப்புகளையும் ஒருங்கிணைத்து தமிழை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு அவா அவரிடத்திலே இருந்தது.
அவர் சொன்ன குறிப்பிட்டது போல் அவருக்கு தொழில்துறை, தொழில் செய்து பொருளை ஈட்டி அவர் வளமாக வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அந்த பொருளை இந்த தமிழினுடைய உயர்ச்சிக்காக கொடுக்க வேண்டும் என்கின்ற சிந்தனையோடு அவர்கள் அங்கே இருந்து பெரும்பாலான நாட்கள் கோவையிலே தான் தங்கியிருப்பார். நம்ம அப்பா ஐயா போன்றவர்கள், புலவர் ரவீந்திரன் போன்றவர்கள், இன்னும் பலரோடு இணைந்து இதற்காக தொடர்ந்து பணியாற்றி கொண்டே இருக்கின்றார். தொழில் பார்க்கிறாரான்னு எங்களுக்கு தெரியல, பெரும்பாலும் இங்கே தான் இருக்கிறார், எப்போ பார்த்தாலும் தொடர்பு கொண்டே இருக்கிறார். அதுபோல் அடுத்த மாதம் கூட சென்னையில் 25ஆம் தேதி சொன்னாங்க, எந்த தேதின்னு ஒன்று உறுதிப்படுத்தினாங்களான்னு தெரியல. ஆகவே இங்கு பல்வேறு தலைப்புகளிலே பல சான்றோர் பெருமக்கள் எல்லாம் நேற்றையிலே இருந்து உரையாற்றினார்கள். காலையிலே ஒரு அமர்வில் மட்டும் கலந்து கொள்கின்ற வாய்ப்பு கிடைத்தது. இந்த அறிவியல் தொழில்நுட்பமானது நம்முடைய தமிழுக்கு ஆற்றியிருக்கின்ற பங்கை பற்றி பல சான்றோர் பெருமக்கள் எல்லாம் பேசியது ஒரு மகிழ்வாகவே இருந்தது. ஏனென்றால் நம்முடைய திருமுறையில் திருவாசகத்தில் ஒரு பாடல் வரும், பழமையை மாற்றக்கூடாது புதுமையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அழகான பாடல். முன்னை பழமைக்கும் முன்னை பழம்பொருளை பின்னை புதுமைக்கும் பெருத்துமு பெற்றியனை. இந்த பழமையாக இருக்கின்ற மொழியை விட்டுவிடக்கூடாது, தொன்மையை விட்டுவிடக்கூடாது, கலாச்சாரத்தை விட்டுவிடக்கூடாது, அதோடு பயணிக்கின்ற புதுமையோடு நாம் இணைந்து செல்ல வேண்டும் என்கின்ற கருத்தை நமக்கு மணிவாசக பெருமான் 4, 5, 6ஆம் நூற்றாண்டிலேயே சிந்தித்திருக்கின்றார். ஆகவே நாம் இன்று மொழி வளர்ச்சிக்கு அறிவியல் மிக முக்கியமாக இருந்து கொண்டிருக்கின்றது என்கின்ற அழகான பல செய்திகளை எல்லாம் நினைவூட்டினார்கள். அதன் மூலமாக நம்முடைய இலக்கியத்தை பதிவு செய்ய வேண்டும் என்கின்ற கருத்துக்களை எல்லாம் முன்மொழிந்தார்கள். அந்த கருத்துக்களிலே நாம் சொன்னார்கள், அழகாக சொன்னார்கள். இன்று ஒரு சாதாரணமாக ஒரு தொலைக்காட்சியில் இருந்தால் பல கோடி மக்கள் பார்க்கின்றார்கள். ஆனால் நம்முடைய இலக்கியத்தை ஒரு நூலாகவோ அல்லது ஒரு செய்தியாகவோ நம்முடைய இணையதளத்திலே வருகின்ற பொழுது ஒரு சில லட்சம் மக்கள் தான் பார்வையிடுகின்றார் என்ற வருத்தத்தை தெரிவித்தார். ஏனென்றால் உலக மொழிகளிலே தொன்மையானது செம்மொழி, கிளாசிக்கல் லாங்குவேஜ் என்று சொல்லுகின்ற மொழிகளிலே முதன்மையானதாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது நம்முடைய மொழி. மற்ற மொழிகளெல்லாம் வழக்கிழந்து விட்டது என்பதை பார்க்கின்றோம். மிக அதிகமான மொழிகளை, அதிகமான இலக்கியத்தை கொண்டிருக்கின்ற மொழி நம்முடைய மொழியாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆரம்பத்திலே சங்ககால இலக்கியங்களும் பிற்காலத்திலே சமய இலக்கியங்களும் ஒரு காலத்திலே திருமடங்கள் தமிழை போற்றி வளர்த்திருக்கின்றது, தமிழை பாதுகாத்திருக்கின்றது. ஆகவே ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் சங்க இலக்கியங்களுக்கு பின்னால் நம்முடைய ஆழ்வார்களும் நாயன்மார்களும் அருணகிரிநாதரும் வள்ளல் பெருமானும் இப்படி வண்ணச்சரபரும் போன்ற பல சான்றோர் பெருமக்கள் எல்லாம் தோன்றி தமிழை வளர்த்த பெருமைக்குரியதாக இருப்பது இந்த தமிழினுடைய சிறப்பை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும்.
காலையிலே பேசுகின்ற பொழுது விபுலானந்தர் போன்ற பல சான்றோர்களை எல்லாம் பதிவு செய்திருக்கின்றேன் என்று ஐயா அவர்கள் பேசினார்கள். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பல சான்றோர் பெருமக்கள் எல்லாம் தமிழை போற்றி இருக்கின்றார்கள், பரவி இருக்கின்றார்கள். அந்த வகையில் எடுத்துக்கொண்டால் எங்களுடைய திருமடத்திற்குரியதாக இருப்பது 65,000 பாடல்கள். வியப்பாக இருக்கும். ஒரு தனியொரு மனிதராக எப்படி மகாவித்வான் பல லட்சம் ஒரு பாடல்கள் பாடினார்களோ அதுபோல வண்ணச்சரபம் தண்டபாணி சாமிகளை பலர் அறிந்திருக்கலாம், ஒரு சிலர் அறிந்திருக்க முடியாது. அவரை வெளிக்கொணர்ந்த ஒரு பெருமை இந்த பல்கலைக்கழகத்திற்கு உண்டு என்றால் சொன்னால் அது மிகையாகாது. 1998ஆம் ஆண்டு அவருடைய நூற்றாண்டு நினைவு கருத்தரங்கானது திருமடத்திலே நடந்தது. அதற்கு இந்த பல்கலைக்கழகம் துணையாக இருந்தது. அவர்கள் பாடிய பாடல்கள் 1,00,000 கவிகள் என்று சொல்லுகின்றார்கள். இன்று நம்மிடத்திலே கிடைப்பது 47,000 பாடல்கள் சுவடியிலே இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த பாடல்கள் வெறும் பக்தி இலக்கியமாக இல்லை, பணசா இறைவனை பற்றிய பாடல்களாக இல்லை. ஒரு சமயத்துறையிலே இருந்து ஒரு சமய புரட்சியை செய்த ஒரு புலவராக அவர் விளங்கி இருக்கின்றார். நமக்கு பாரதியாரை தெரியும், பாரதிதாசனை தெரியும். கல்வியினுடைய சிறப்பு, பெண்களுடைய முன்னேற்றம், அவருடைய சிந்தனைகள் மாறுபட்டதாக இருக்கு. பாரதியாருடைய சிந்தனைகள் எல்லாம் அந்த சிந்தனை தண்டபாணி சாமிகள் இடத்தில் இருந்திருந்தது என்று சொன்னால் அது மிகையாகாது. பலருக்கு தெரிந்திருக்கவில்லை. அவர்களுக்கெல்லாம் முன்னோடியாக 19ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்தவர். 1857க்கு முன்னால் பின்னால் அவர் வாழ்ந்தவர். 1898ஆம் ஆண்டு அவர்கள் மறைந்தார்கள். அதற்கு முன்பு 60 ஆண்டுகளுக்கு முன்பு அவர்கள் தோன்றினார்கள்.